Hi, welcome to our channel. This is Thiru Thiru Moni and Mom. வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஏகாதசி, இன்றைக்கி வந்து துவாதசின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து காலையிலேயே, அதாவது நேற்று ஏகாதசி விரதம்னா நாங்கள்லாம் வந்து எப்படி இருப்போம்னா மூணு வேளை டிஃபன், அதான் இட்லி தோசை தான் சாப்பிடுவோம் நேற்று ஏகாதசி அன்னைக்கு. இன்றைக்கி வந்து காலையிலேயே சோறுலாம் பொங்கி விளக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் காக்காவுக்கு வச்சுட்டு அப்புறம் தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி அந்த சமையல் வீடியோ. அப்புறம் இன்றைக்கி வந்துட்டு முக்கியமான கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான். வாங்க, யாருன்னு நம்ம சந்தோஷ் வந்திருக்கான் ஊர்ல இருந்து. சந்தோஷ் வந்து இப்போ வள்ளியூரில் வேலை பார்க்குறதுனால அவன் வள்ளியூர்லேருந்து நேராக வீட்டுக்கு வந்துட்டான். மாலுவும் என் தங்கச்சும் கோயில்பேட்டிலேருந்து வந்துட்டே இருக்காங்க. இன்றைக்கி அவங்களோட வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. சமையல், அப்புறம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து அரட்டை அடிக்கிறது, விளாடுறது, இதை தான் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். வாங்க பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு பருப்பும் அப்புறம் வந்து வெண்டைக்காய் பச்சடிக்கும் குக்கரில் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் கோஸ்க்காக ரெடி பண்ணிட்டேன். அதுக்குள்ளே பருப்பெல்லாம் வெந்துருச்சு. பருப்பை எடுத்து வெளியே வச்சுட்டு அப்புறம் குக்கரில் வந்து இன்னும் காய் வந்து அகத்திக்கீரை வந்து வச்சேன். அகத்திக்கீரை வேக வச்சு எடுத்துகிட்ருக்கேன். அதுக்குள்ளே வந்துட்டு தோசை, சந்தோஷ் வந்து காலையிலே கிளம்பி வந்துட்டான்ல, அவனுக்காக தோசை சுட்டுட்ருக்கேன். ஏன்னா நாங்கள் தானே வரதோம், அவன்லாம் கிடையாதுல்ல. அதனால் அவன் தோசை சுட்டுட்ருக்கேன். அவன் சாப்பிட்டுட்ருக்கான். சாப்பிட்டுட்டு அவன் வந்து நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்ததுனால கொஞ்சம் தூங்கணும் அப்படின்னு சொன்னான். சரி நீ தோசையை சாப்பிட்டுட்டு போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தோசை சுட்டு கொடுத்துட்டு நானும் மோனியும் சமையலெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கோம். இப்போ வாங்க சமையல் முடிச்சாச்சு, சாமி கும்பிட போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அவியல் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அகத்திக்கீரை, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பச்சடி, அப்புறம் வந்து பால் பாயசம் வந்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து அப்பளம் வச்சுருக்கேன். அப்புறம் சோறு வச்சுக்கலாம். அதாவது எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா துவாதசினாலே கண்டிப்பாக வந்து அகத்திக்கீரையும் பெரிய நெல்லிக்காயும் வாங்கி செய்யணும். அதாவது ரெண்டு ரெண்டுமே வாங்கி செய்யலாம், இல்லைன்னா அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்றாவது செய்யணும். நான் வந்துட்டு இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை மட்டும் வாங்கியிருக்கேன். பெரிய நெல்லிக்காய் வந்து எனக்கு கிடைக்கல, நான் அதனால் வாங்கலை. அப்புறம் வந்து இன்னொரு சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாங்காய் கோஸ். அப்புறம் வந்துட்டு இப்போ சாமி கும்பிட்டுட்டு நானும் மோனியும் நல்லா சாப்பிட்டு முடித்தோம். ஏகாதசி விரதம் இருந்து சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா காக்காவுக்கு போய் ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சுட்டு வந்து தான் அதுக்கப்புறம் தான் நாங்கள் விரதம் முடிப்போம். நம்ம வந்து நார்மலாக மற்ற டைமில் செய்யும்போது உப்பு உரப்பெல்லாம் பார்த்து பார்த்து செய்வோம். அன்றைக்கெலாம் பார்த்திங்கன்னா சமையல் கொஞ்சம் சுமாராக தான் வரும். நம்ம இந்த மாதிரி விரதத்துக்கு வந்து சமையல் செய்யும்போது சூப்பராக வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாலுவும் என் தங்கச்சியும் வந்துட்டாங்க கோயில்பட்டியிலேருந்து. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டு எல்லாமே நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. மாலுவோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா மாலுவை விடுறதுக்காக தான் வந்தாள். அப்புறம் விட்டுட்டு அவள் ஊருக்கு கிளம்பி போயிட்டான். மாலும் விரதம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து சந்தோஷ்க்கு மட்டும் ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுத்தோம். அவன் மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்படியே இந்த நாள் முடிஞ்சிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், மிளகா பஜ்ஜி ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே மிளகா பஜ்ஜி போட்டு எடுத்துருக்கா. மிளகா வந்து ரொம்ப பெரிய பெரிய மிளகாவாக இருந்ததுனால இந்த மாதிரி கட் பண்ணி போடுறா. ஆனால் பஜ்ஜி யார் செய்கிறான்னு நீங்கள் பார்க்கவே இல்லையே. பஜ்ஜி செய்கிற ஆளை பாருங்கள், நம்ம மாலு தான் செஞ்சிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க. கோயில்பேட்டிலேருந்து எங்கள் அத்தா, அக்கா, மாலுவோட அம்மா இவங்கெல்லாம் வராங்க. அதனால் இப்போ வந்து சோறு வடிச்சிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து புளிக்குழம்பு தான் வைக்கேன். கெஸ்ட்டுக்கு புளிக்குழம்பான்னு நினைக்காதீங்க. மோனியோட அப்பாவுக்கு வந்து காலில் ஒரு சின்ன அடி, அதை பார்க்குறதுக்காக தான் அவங்க வர்றாங்க. அதனால் இன்றைக்கி புளிக்குழம்பு தான், அதனால் வேறு எதுவும் வைக்கலை. உருளைக்கிழங்கு பொரியல், பீட்ரூட் பொரியல், இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட சிம்பிள் சமையல். இப்போ தான் என்ன ஜூஸ் குடித்தோம்?
Orange juice.
Orange juice குடிச்சிட்டு இப்போ மாலு பஜ்ஜி சூப்பராக போடுவா. அதுமாதிரி குலாப் ஜாமுன் நல்லா செய்வா. மாலு கைப்பட்ட எல்லாமே நல்லாயிருக்கும். மாலு வந்து எல்லாமே டேஸ்ட்டாக செய்வா. இங்கே பாருங்கள், காலில் அடிபட்டு கெட்டு போட்டிருக்காங்க. அதனால தான் சாரை பார்க்குறதுக்கு எல்லோரும் இப்போ வராங்க. ஹாய் சொல்லுங்கள். சொல்ல மாட்டீங்களா? பாவம் அவங்களுக்கு வலிக்கு முடியல, படுத்து கிடக்காங்க. பண்ணுறாங்க இந்த மேடம் உருளைக்கிழங்கு வந்து வெட்டிகிட்டு இருக்காங்க. வேக வச்சு கொடுத்தேன், பொரியலுக்கு வெட்டிகிட்டு இருக்காங்க. நடு மேடம் வந்து பஜ்ஜி சுட்டுட்ருக்காங்க. சின்ன மேடம் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களே பார்த்துருக்கீங்க.
பெரிய மேடம் வந்து ஒண்ணுமே செய்யல.
என்ன இப்படி சொல்லிட்டு செய்யலைன்னு? நீ பஜ்ஜி சுடுறதை யார் சாப்பிட்டுட்ருக்கா?
ஓஹோ, அது ஒரு வேலையோ?
ஆமாம், அது ஒரு வேலை செஞ்சிட்ருக்கேன்ல, இப்படி செய்யலைன்னு சொல்லிட்டு என்னைய பார்த்து.
நல்ல பொண்ணு ஆறுற வரைக்கும் கவனமா இருக்கணும்.
தண்ணி
பாத்ரூம் போகும்போது தண்ணி படக்கூடாது, ஏதாவது இடிச்சிடக்கூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும்.
பார்த்தீங்களா தையல் போட்டிருந்தேன்.
எனக்கு முதல்ல விழுந்துச்சுன்னா அவ்வளோதான்.
எனக்கு தெரியல, பார்த்தேன், ஆனால் அது உள்ள போ வெளியில தெரியுது, தெரியுது, வெளியில தெரியுது.
ஆமாம், அதாவது நெஞ்சில் தான் கரெக்டாக இருக்கும்.
பார்த்தீங்களா தையல் போட்டிருந்ததா?
ஆமாம்.
எத்தனை தையல் போட்டுருந்துச்சி?
வெண் தையல் அழகா தெரியுது. அதில் அப்போ ரெண்டு தையல் மூணு தையல் போட்டு தான் ஆகணும். நான் அதில் உள்ள போயிருக்கு, வெளியில் வராமல் இருக்கு.